இன்னொரு விஷயம் சார், இதை கொஞ்சம் ஓப்பனாக கேட்கலாமா? முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள், உங்களுடைய தந்தையார், ஹிமாச்சல் பிரதேசத்துல ஒரு இலக்கிய நிகழ்வுல பேசுனது, ப்ளூ ஸ்டார் ஆபரேஷன் அது தவறு அப்படின்னு பேசியிருந்தாரு. அதற்கு பிறகு வந்து பீகாருடைய எலெக்ஷன் வருது, அதுக்கு முன்பு அவர் பேசுறாரு. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வருதுல்ல, அதே மாதிரிதான் உங்க மேலேயும் ஒரு கான்ட்ரவர்சி இப்படியே வைக்கப்படுது.
என்ன கான்ட்ரவர்சி?
ஒரு காங்கிரஸ்ல இருந்து காங்கிரஸுக்கே எதிரான மனப்பான்மையுடன் பேசுறாரு.
என்ன காங்கிரஸோட கொள்கைக்கோ காங்கிரஸோட தத்துவத்துக்கோ நான் எந்த இடத்துல என்னைக்கு எப்போ என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இவிஎம் மிஷின் காங்கிரஸ் கட்சி கொள்கை. என்னுடைய புரிதல்ல இவிஎம் மிஷின்ல கோளாறு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கும் நான் சொல்றேன், இவிஎம் மிஷின்ல தான் எலெக்ஷன் நடந்தது. இப்போ தெலுங்கானால நாங்கள் இவிஎம் மிஷின்ல தான் ஜெயிச்சோம், கர்நாடகாவில் இவிஎம் மிஷின்ல தான் ஜெயிச்சோம், இடைத்தேர்தல் ராஜஸ்தான்ல இவிஎம் மிஷின்ல தான் ஜெயிச்சோம். இவிஎம் மிஷின்ல கோளாறு இருக்குன்னு யாராவது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா? யாரும் ப்ரூவ் பண்ணல. என்னைக்கு ப்ரூவ் பண்ண? இன்னைக்கு கூட பீகார்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒரு சீட்டில் தோத்து போனார் பட்னால. நான் கூப்பிட்டு கேட்டேன், இவிஎம் மிஷினில் கவுண்ட் பண்ணும்போது அந்த 5 பூத்தில் வந்து இந்த விவி பேட்டும் உங்களுடைய ஆக்சுவல் ஓட்டும் டேலி ஆச்சான்னு கேட்டேன். டேலி ஆச்சுன்னு தானே சொல்றாரு. நான் இப்போ 2004ல இருந்து எலெக்ஷனில் இங்கே இவிஎம் மிஷின் யூஸ் பண்ணுறோம். எல்லா எலெக்ஷனுக்கும் நான் வந்து நேரடியாக நான் வேட்பாளராக இருந்திருக்கிறேன், நான் உள்ளே போயிருக்கிறேன். எல்லா இடத்துலையும் இவிஎம் மிஷினுக்கும் விவி பேட்டும் டேலி ஆகுதே. இவிஎம் மிஷினில் எனக்கு எந்த கோளாறும் தெரியல. என்னை விட யாருக்காவது இதை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்தா வந்து ப்ரூவ் பண்ணட்டும், இவிஎம் மிஷினில் இந்த மாதிரி கோளாறு நடக்குதுன்னு ப்ரூவ் பண்ணட்டும். எனக்கு தெரியல. அது ஒன்றும் காங்கிரஸ் கட்சிக்கு கொள்கை விரோதமான செயலா? இவிஎம் மிஷின் வந்து கோளாறு இல்லைன்னு சொல்றது காங்கிரஸ் கட்சியோட கொள்கைக்கு விரோதமா? எங்க இருக்கு காங்கிரஸ் கான்ஸ்டியூஷன்ல ஏதாவது இருக்கா? காங்கிரஸ் கான்ஸ்டியூஷன்லயோ சித்தாந்தத்திலேயோ இவிஎம் மிஷினுக்கு ஆதரவாக பேசுபவர்கள் கட்சிக்கு விரோதமானவர்கள் எங்கேயா இருக்கா?